Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys, T N U S R B S I ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று சார்பு ஆய்வாளருக்கான புதிய வகுப்புகள் எங்களை அகாடமியில் எப்போ துவங்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா ஐந்து பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, அதாவது டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி தான் அதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது. ஸோ வேலூர்ல அட்மிஷன் போடணும்னு நினைக்கிறவங்க seven two double zero four double zero three nine five என்ற நம்பருக்கு கால் பண்ணிக்கோங்க. திருச்சியில் அட்மிஷன் போடணுன்ற நம்பருக்கு eight triple one zero seven zero seven zero eight என்ற நம்பருக்கு கால் பண்ணி அதற்கான டீடைல்ஸை கேட்டுக்கோங்க. எஸ்எஸ்சி ஜிடிக்கான வகுப்புகளும் எங்கள் அகாடமியில் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதற்கும் இதே நம்பரை கான்டாக்ட் பண்ணி சொன்னீங்கன்னா அதற்கான டீடைல்ஸ் உங்களுக்கு சொல்லுவாங்க.
Hi police, welcome to Muppadai Training Academy. So எல்லாருமே பிசி எக்ஸாம்ஸ்க்கு ரெடி ஆகிட்டு இருப்பீங்க. எதை எடுத்து போகலாம், எதை எடுத்து போகக்கூடாது, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போறீங்க. அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட். எங்கள் அகாடமியில் முப்படை பயிற்சி மையத்தில் எஸ்எஸ்சி ஜிடிக்கான அட்மிஷன்ஸ் வந்து நடைபெற்று வருகிறது தொடர்ந்து. ஸோ எஸ்எஸ்சி ஜிடியில் நம்ம எக்ஸாம் பார்ட்டிசிபேட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஆஃப்டர் பிசி எக்ஸாம் கழிச்சு கூட அட்மிஷன் போட்டு நீங்கள் படிக்க ஆரம்பிக்கலாம். So T N U S R B S I both taluk A R and finger print எஸ்ஐக்கான வகுப்புகள் வந்து புதிய வகுப்புகள் எப்பொழுது எங்கள் அகாடமியில் தொடங்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம் ஐந்தாம் நாள் ஐந்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்றிலிருந்து தொடங்க போகுது. அட்மிஷன் போடணும்னு நினைக்கிறவங்க பிசி எக்ஸாம் முடிச்ச உடனே அதற்கான அட்மிஷன் ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆயிடும். நீங்க கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாம். ஸோ அதே மாதிரி TNUSRB PC உடற்பயிற்சி வகுப்புகளும் துவங்கும் நாள் என்றுன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிசம்பர் ஒன்னாம் தேதியிலிருந்து. ஸோ பிசி எக்ஸாம் முடிஞ்ச உடனே பிசிக்கலுக்கான classes. So both Vellore and Trichy ரெண்டு இடத்துலையுமே தொடங்குதுமா. வேலூர்லயும் கிளாஸஸ் போகுது, திருச்சிலையும் கிளாஸஸ் போகுது. வேலூர்ல அட்மிஷன் போடணும்னு நினைக்கிறவங்க ஏழு ரெண்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் seven two double zero four double zero three nine five என்ற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. திருச்சியில் அட்மிஷன் போடணும்னு நினைக்கிறவங்க eight triple one zero seven zero seven zero eight என்ற இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம பிசி எக்ஸாம் பத்தி போயிடலாம். ஆக்சுவலா எங்க பக்கத்து வீட்டு அஸ்வினுக்கு நான் ஒரு மாடல் எக்ஸாம் வச்சேன். டேய் ரெடி ஆகுடா, எப்படி எக்ஸாம் எழுதினா அதே மாதிரி வாடா, நான் உனக்கு எக்ஸாம் பத்தினது எதுன்னு சொல்லலாம். அவனை வச்சு அவன் எதெல்லாம் எடுத்துட்டு போனா எதெல்லாம் எடுத்துட்டு போக கூடாதுன்றதை வச்சு நான் ஒரு கன்க்ளூஷனுக்கு வந்துட்டேன். நிறைய பேர் இந்த தப்பெல்லாம் பண்ணிடாதீங்கன்னுட்டு. ஃபர்ஸ்ட் அவன் கிட்ட இருந்து நான் புடுங்கின ஐட்டமே என்னன்னு பாத்தீங்கன்னா நெக் பேண்ட். நான் பரமசிவன் கழுத்துல பாம்பு சுத்திட்டு இருக்க மாதிரி இதை போட்டுட்டே சுத்திட்டு இருக்கான். இதை தான் முதல் முதல்ல புடுங்கினேன். ஏன்னா எந்த எலக்ட்ரானிக் கேட்ஜெட்ஸுமே அலோடு இல்லை. ஆமா தானே? ஸோ இது அவன் யூஸ் பண்ண இந்த டிஜிட்டல் வாட்ச் எதுவுமே அலோடு இல்லை. ஸோ டிஜிட்டல் வாட்சும் போடக்கூடாது, எலக்ட்ரானிக் கேட்ஜெட்ஸான அனலாக் வாட்சுக்கே பர்மிஷன் இல்லை நம்மளை பொறுத்த வரையும். இது பாருங்க, வெறும் முள் கடிகாரம் தான். இதுக்கே சில சென்டர்ஸ்ல பர்மிஷன் தர மாட்டேன்றாங்க, வாட்சை வெளியே ரிமூவ் பண்ணி வச்சுட்டு வந்துருங்கன்றாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அவன் இந்த ரெண்டுத்தை போட்டுட்டு அப்படியே வரான் வீராப்பா. ஸோ இது வேணவே வேணாண்டா, மரியாதையா எடுத்துரு. மாடல் எக்ஸாம் போய் இப்போ படிச்சுட்டு இருக்கான் சீரியஸா, அதனால தான் அவனை வீடியோ பண்றதுக்கு கூட கூப்பிடல, படிக்கட்டும்னு விட்டேன். இது ரெண்டுத்தையும் அவன் யூஸ் பண்ணான். ஸோ இது ரெண்டுத்தையும் என்ன பண்ணேன், புடிங்கி வச்சிட்டேன். ஸோ கைஸ், ஃபர்ஸ்ட் நீங்க யூஸ் பண்ண கூடாதது எதுன்னு பார்த்தீங்கன்னா எலக்ட்ரானிக் கேட்ஜெட்ஸ். ஓகேவா? எந்த விதமான எலக்ட்ரானிக் பொருட்களையும் எடுத்துட்டு போவாதீங்க. எலக்ட்ரானிக் கேட்ஜெட்ஸ் எடுத்துட்டு போனீங்கன்னா அப்படியே ரிஜெக்ட் பண்ணி விட்டுருவாங்க. எக்ஸாமினேஷன் கேண்டிடேட்ஸ்னே இல்லைன்னு பண்ணிடுவாங்க. ஸோ இது ரெண்டுத்தையும் அவாய்ட் பண்ணிடுங்க. அதாவது வாட்ச், ப்ளூடூத் டிவைஸ் அந்த மாதிரி இருக்கிறது. ஓகேவா? வாட்சு, ப்ளூடூத், ஹெட்செட் அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் வந்து எடுத்து வச்சுட்டு போயிடுங்க பத்திரமா. ஃபோன், செல்ஃபோன், அவன் நல்ல வேளை ஃபோன் எடுத்துட்டு வரல. நீங்க ஃபோன் இருந்தா கூட ஒரு பழக்கம் மறதி தானேம்மா. எக்ஸாம் ஹால் வரையும் போயிட்டு உள்ள ஃபோன் இருக்கிறது அம்மா தொட்டு பார்த்துட்டு, ஏன்னா ஃபோன் வந்து கம்ஸ் சாரி கர்ணனுக்கு கவச கொண்டல மாதிரி ஃபோன் நம்ம கூடவே இருக்கிறது. அதை போய் அங்க ரியலைஸ் பண்ணனு வச்சுக்கோ போயிடும், டோட்டலா பதட்டம் வந்துடும். பதட்டமே படக்கூடாது கடைசியில. அதனால ஃபர்ஸ்ட் இதை ரிமூவ் பண்ணிடுங்க, வேணாம். அடுத்தது என்ன சார் துணி காமிக்கிறீங்க, ட்ரெஸ் போடாமையா போய் எக்ஸாம் எழுத சொல்றீங்கன்னு கேட்காதீங்க. அவன் எக்ஸாமுக்கு போகும்போது நிறைய பேர் வருவாங்களாம், அவங்களெல்லாம் பார்க்கணும்னு புது டிஷர்ட் எடுத்து வச்சிருந்தான். டேய் யாரை பார்த்து என்ன பண்ண போற, வேலை கிடைச்சிட்டு போய் பார்த்தாலும் ஏதோ ஒண்ணு இருக்கு, வேலை கிடைக்காதுக்கு முன்னாடி உனக்கு எதுக்கு சீனு, அதனாலதான் புடுங்கி வச்சேன். ஃபர்ஸ்ட் வியர் நியூ ட்ரெஸ்ஸஸ் பண்றீங்க அப்படின்னா, அதாவது புது துணி போடுறீங்கன்னா அது தப்பு. Don't wear new dresses. ஓகேவா? புது துணியை போடவே போடாதீங்க. சார் இதெல்லாம் சார் சொல்லுவீங்க, எடுத்துட்டு போறதை பத்தி சொல்லுங்கன்னா ஃபர்ஸ்ட் எதெல்லாம் செய்யக்கூடாதோ தெரிஞ்சுக்கோங்க. புது துணி போடாதீங்க. ஏன் அப்படின்னு நான் சொல்றேன் கேட்டுங்க. ஃபர்ஸ்ட் நம்ம மைண்டு எந்த அளவுக்கு ரொம்ப காமா ரிலாக்ஸா இருக்கோ அப்பதான் நமக்கு தெரிஞ்ச கேள்விகளுக்கு பதில் தெளிவா வரும், தெரியாத கேள்விகளுக்கு பதிலை யோசிக்க தூண்டும். அப்ப மூளைன்றது தெரிஞ்ச கேள்விக்கு பதிலை டக்குன்னு எடுத்துட்டும் வரும், தெரியாத கேள்விக்கு பதிலை யோசிக்கவும் வைக்கும். ஆனா இந்த மாதிரி புது துணி போட்டு போனீங்கன்னு வச்சுக்கோங்க, அது உங்களுக்கு அன்கம்ஃபர்டபுளா இருக்கும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எக்ஸாம் எழுத உட்காந்துட்ட உடனே என்னடா குத்துது, ஆ என்னப்பா இந்த பக்கம் தெரியுது, ஓகே. ஏன்னா கேர்ள்ஸ்லாம் முக்கால்வாசி பேர் இப்போ ட்ரெஸ்லாம் செலக்ட் பண்ணி வச்சிருவாங்க, ஏய் இந்த ட்ரெஸ்ஸை போட்டுட்டு போலாம் பாரு அன்னைக்கு ஒட்டு மொத்த பேர் அப்படின்ற மாதிரிலாம். நோ சான்ஸ், நீங்க அதெல்லாம் பண்ணக்கூடாது. இப்போ ஒரு ஒரு வகையில நீ அன்கம்ஃபர்டபுளா ஃபீல் பண்ணா உன்னுடைய கான்சென்ட்ரேஷன் எக்ஸாம் கொஸ்டின் பேப்பர்ல போகாது, உன் ட்ரெஸ் மேலதான் இருக்கும். இங்க வந்து இது பண்ணலாமா, சரி பண்ணலாமா, இப்படி உட்காரலாமா, டிஷர்ட் என்னடா இப்படி இருக்கமா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய கான்சென்ட்ரேஷன் ஃபுல்லா டைவர்ட் ஆக ஆகும், டீவியேட் ஆகும். அந்த மாதிரி டீவியேட் ஆச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா கான்சென்ட்ரேஷன் இதுல போயிடும். தெரிஞ்ச கொஸ்டினையே தப்பு பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, ஏன்னா மாத்தி கூட ஷேட் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அந்த தப்பை மட்டும் பண்ணிடாதீங்க. So don't wear your new dresses, புது துணியை போட்டுக்கொண்டு செல்லாதீர்கள். அதே மாதிரி என்னை பொறுத்தவரை இன்னொரு ஒரு இதுவும் இருக்கு, டார்க் கலரை அவாய்ட் பண்ணிக்கோங்க, லைட் கலர் ட்ரெஸ் ப்ரிஃபர் பண்ணுங்க. ஏன்னா டார்க்ன்றது மோர் ஆர் லெஸ் மைண்டை ரொம்ப கான்ட்ராக்ட் பண்ணி எடுத்துட்டு வந்துடும். ஸோ அது தேவையில்லை. ஸோ அது நான் சைக்காலஜிக்கலாக சும்மா சொன்னேன். பட் ஆனால் வந்து புது ட்ரெஸ்ஸை போடாதீங்க, புது ட்ரெஸ் ஒன்று அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ண வைக்கும். ஓகேவா? அப்போ நீங்க செய்யக்கூடாததெல்லாம் இதுதான். எலக்ட்ரானிக் கேட்ஜெட்ஸான வாட்ச், ப்ளூடூத் ஹெட்செட், செல்ஃபோன்ஸ்லாம் எடுத்துட்டு போகாதீங்க. புது துணியை போடவே போடாதீங்க. அப்போ எடுத்துட்டு போக வேண்டியதெல்லாம் எது எது பார்த்துடலாமா? So first of all hall ticket. Hall ticket print எடுத்து வச்சுக்கோங்க. அவங்க கிட்ட தான் எடுத்து வச்சேன் சாம்பிளுக்கு. ஸோ ஹால் டிக்கெட்டை பிரிண்ட் எடுத்து வச்சிருக்கான் பயபுள்ள பத்திரமா. ஸோ ஹால் டிக்கெட், ஏன்னா நான் மாடல் எக்ஸாம் அவனுக்கு கண்டக்ட் பண்ணல. ஸோ எடுத்துக்கொள்ள வேண்டியது முதலில் வந்து உன்னுடைய ஹால் டிக்கெட்டை மறக்காம எடுத்துக்கோ. ஓகேவா? ஹால் டிக்கெட்டை சேஃபா எடுத்துக்கோ. அதுக்கப்புறம் அவன் போட்டோ வந்து சரியா தெரியல, கொஞ்சம் பிளர்ரா தெரிஞ்சு. அதனால இந்த மாதிரி ஒரு ஆஃபீஸர் கிட்ட ஒரு ஏ ஃபோர் ஷீட்ல அவன் போட்டோ ஒட்டிட்டான். ஒட்டிட்டு என்ன பண்ணான்னு பாத்தீங்கன்னா அவன் போட்டோ ஓட்டிட்டு கீழே ஒரு மெசேஜ் எழுதிட்டான். அந்த மெசேஜ் நான் படிக்கிறேன், எழுதி போடல, நான் படிக்கிறேன், அதை வந்து வாசிச்சு அந்த மாதிரி எழுதி வாங்கிக்கோங்க. ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸர் கிட்ட கேட்டா அவரே எழுதி கொடுத்துருவாரு. மேலே குறிப்பிடப்பட்டுள்ள புகைப்படத்தில் இருக்கும் இந்த நபரின் அனுமதி சீட்டில் சரியாக புகைப்படம் தெரியாத காரணத்தினால் நான் இதை ஆய்வு செய்து அவருடைய அனுமதி சீட்டு தான் இது என்று சான்றிதழ் அளிக்கின்றேன். ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸர் எழுதி அவர் கையெழுத்தை போட்டு கீழே கொடுத்துருக்காரு. ஓகேவா? ஸோ கையெழுத்தை போட்டு கொடுத்தாரு. இந்த மாதிரி ஒரு ஃபார்ம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. போட்டோ சரியா தெரியாது உங்களுக்கு மேக்ஸிமம். ஸோ இந்த கேஸ்ட் தப்புனா இதே மாதிரி ஒரு ஜாதி சான்றிதழ் ஜெராக்ஸ்ல சைன் வாங்கி போயிடுங்க. என்னுடைய டேட் ஆஃப் பர்த் தப்புனா டென்த் மார்க் ஷீட்டை வச்சு சைன் வாங்கி போயிடுங்க ஜெராக்ஸ். புரியுதாம்மா சொல்றது? டேட் ஆஃப் பர்த் சரியா தெரியலன்னா டென்த் மார்க் ஷீட்டை ஜெராக்ஸ் எடுத்து அது கீழே அவரை ஒரு சைன் பண்ணி கொடுத்துட சொல்லுங்க கவர்மெண்ட் ஆஃபீஸரை. அதே மாதிரி ஜாதி வந்து சரியா தெரியல அப்படின்னா அதை ஒரு ஜாதி சான்றிதழ் பிரிண்ட் எடுத்து அது கீழே ஒரு சைன் வாங்கி போட்டு சொல்லுங்க. இங்க எம்பிசி பக்கத்துல டிஎன்சி இருக்கு. நிறைய பேர் இந்த கேள்வி கேட்குறீங்கம்மா, எம்பிசி டிஎன்சி ரெண்டும் ஒன்று தான்மா, டி நோட்டிஃபை கம்யூனிட்டின்னு ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். ஸோ இது ரெண்டுமே மறக்காம இருக்கணும். ஸோ ஹால் டிக்கெட் போட்டோ சரியா தெரியலன்னா கவர்மெண்ட் ஆஃபீஸர் இஷ்யூ பண்ண ஒரு சர்டி ஒரு ஏ ஃபோர் ஷீட்ல ஏ ஃபோர் ஷீட்ல கவர்மெண்ட் ஆஃபீஸர் இஷ்யூ பண்ண ஒன்று எடுத்துட்டு போங்க. ஓகேவா? ஸோ அடுத்தது I D proof. I D proof either நீ பேன் கார்டு, ஆதார் கார்டு எந்தாவது ஒரு கார்டு எடுத்துட்டு போகலாம். ஓகேவா? ரேஷன் கார்டு எடுத்துட்டு போயிடாதீங்க, அதுக்கு நீட்டு. ஓகேவா? ஓட்டர் ஐடி மேஜரா எது இது எல்லாருக்கிட்டையுமே ஆதார் கார்டு இருக்கும். ஸோ ஓட்டர் ஐடி, ஆதாரு, அதுக்கு அடுத்தது என்ன, பேன் கார்டு, டிரைவிங் லைசன்ஸ், இது மாதிரி எதனா இருந்தா எடுத்துட்டு போங்க. லைசன்ஸ் நிறைய பேர்கிட்ட இருக்காது. ஸோ மேக்ஸிமம் இது மூணுத்து இருக்கும்ல, ஓட்டர் ஐடி இருக்கும், ஆதார் இருக்கும், பேன் இருக்கும். இந்த மூணுத்துல எதனா ஒன்று எடுத்துட்டு போங்க. நெக்ஸ்ட் பென்னு. அவன் ஷேட் பண்றதுக்கு இதை எடுத்துட்டு வந்தான். கேட்ட பென்சில்ல ஷேட் பண்ணி தப்புனா அழிச்சு பண்ணான். டேய் உதப்பட போறேன், பென்சில் ஆட்டோ லோடு, அதனால பென்சிலும் எடுத்துட்டு போக கூடாது. எடுத்துட்டு போக கூடாத ஒரு ஐட்டம்ல பென்சிலும் இருக்கு. ஷேட் பண்றதுக்கு பென்சில் எடுத்துட்டு வரேன்னா தப்புமா, பென்சில் கிடையாது, பென்னு தான் எடுத்துட்டு வரணும். Black or blue ball point pen எடுத்துட்டு வரலாம். ஸோ பால் பாயிண்ட் பென், பந்து முனை பேனா. இந்த ரெண்டு ரூபா பென் நல்லா பாத்துக்கோ, இந்த ரெண்டு ரூபா பென் சுத்த வேஸ்ட், எடுத்துட்டு போவாது. ஏன் அப்படின்னா இதனுடைய நிப்பிள் வந்து பாத்தீங்கன்னா நல்லா முள்ளு மாதிரி இருக்கு. நீ ஷேட் பண்ணும் போது நீ உன்னுடைய பலத்தெல்லாம் முழுசா உபயோகப்படுத்தி நல்லா ஷேட் பண்ண வச்சுக்கோ, ஓயா மாதிரியே ஓட்ட போட்டு வந்துருவேன். ஆன்சர் ஆப்ஷன் அழகா ஓட்ட போட்டு எடுத்துன்னு வந்துருவேன். அதனால மேக்ஸிமம் இந்த ரெண்டு ரூபா பென் எல்லாம் அவாய்ட் பண்ணிடுங்க. ஸோ நீ யூஸ் பண்ண வேண்டியது இந்த மாதிரி ஒரு ப்ளூ பால் பாயிண்ட் பென் தான். ஸோ சாஃப்டா இருக்கும், அந்த அதனுடைய நிப்பு வந்து சாஃப்டா இருக்கும். இதுலேயும் புது பெண்ணை யூஸ் பண்ணாத, புது பெண்ணை யூஸ் பண்ணாத, ரெண்டு தடவை பழகு. ஐயோ உனக்கு பழக்கம் இல்லைன்னா புது பெண்ணை வாங்கி இன்னைக்கே வாங்கி நூத்தி எட்டு முறை உன் பேரை எழுது. ஸ்ரீராமஜெயம் எழுத சொன்னா என்ன சார் மதத்தை திணிக்கிறீங்களான்னு கேட்பீங்க, அதெல்லாம் வேணாம். நூத்தி எட்டு முறை உன் பேரே எழுதிக்கோ. உன் பேர் ஹரீஷ் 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 இப்ப என் பேர் சொல்ற மாதிரி உன் பேர் எதனா ஒரு நூத்தி எட்டு முறை எழுதிட்டு அந்த பெண்ணை கொஞ்சம் பழக்கப்படுத்தி எடுத்துட்டு போ, அப்பதான் அது இருக்கும். ஏன்னா அங்க போயிட்டு சரியாக உனக்கு ஷேட் ஆகணும்னு வச்சுக்கோ, டென்ஷன், எதுக்கு எடுத்தாலும் டென்ஷன் அப்படின்னு ஆயிடுவீங்க. ஸோ புது பெண்ணை யூஸ் பண்ணாதீங்க, நல்ல ஒரு நல்ல பழக்கப்பட்ட பென் யூஸ் பண்ணுங்க. அப்போ ப்ளூ பென், இல்லைன்னா black ball point pen use பண்ணலாம். பால் பாயிண்ட் அப்படின்னா பந்து முனை பேனா, நல்லா வழுக்கிற மாதிரி இருக்கணும். அப்பதான் அது ஓஎம்ஆர் ஓட்ட போடாது. அதுக்காக தான் அது பால் பாயிண்ட் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த ரெண்டு ரூபாய் பேனெல்லாம் அவாய்ட் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் முக்கியமான ஒரு விஷயம், மாஸ்க். அவங்க கோவிட் சர்டிபிகேட் வாங்கிட்டு வர சொல்லல. உனக்கு கொரோனா இருக்கு, கொரோனா போச்சு, அந்த சர்டிபிகேட் வாங்கிட்டு வர சொல்ல, கொரோனா விதிமுறைகளை பின்பற்றவும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப மாஸ்க் அணிந்து வர வேண்டும். So mask is mandatory. அப்போ மாஸ்க்கை டெஃபினட்டா எடுத்துட்டு போயிடுங்க எக்ஸாம் அல்ல, நல்ல மாஸ்கா. So mask is mandatory for your exam. Next water bottle. Water bottle இந்த மாதிரி டிரான்ஸ்பரண்டா இருக்கணும். அதாவது இங்க பார்த்தோன்னா தெரியுதா, அந்த பக்கம் இருக்கிறவங்க தெரியாங்களா, அந்த மாதிரி. இப்ப கை எனக்கு விரல் அந்த பக்கம் தெரியுது, ஏன்னா நான் எதுவும் இதுல எழுதிட்டு போல அப்படின்றதுக்காக ப்ரூஃப் தான். தண்ணி தாகம் எடுக்கும், ஏன்னா சில பேர் எடுத்துட்டு போங்க. சில சென்டர்ஸ்ல வாட்டர் அவங்களே அரேஞ்ச் பண்ணிருப்பாங்க, சில சென்டர்ஸ்ல வாட்டர் வந்து அரேஞ்ச் பண்ணிருக்க மாட்டாங்க. அதனாலதான் சொல்றேன் வாட்டர் பாட்டில் எடுத்துட்டு போய்க்கோங்க. அது பிகன் ஒரு நமக்கு ஒரு சேஃபர் சைட். ஏன்னா நமக்கு எட்டரைக்கெல்லாம் எக்ஸாம் ஹாலில் கூப்பிட்டு போறாங்க, தண்ணி தாகம் எடுக்கும். உடனே இல்லை ஐயோ தண்ணி தாகம் வேற எடுக்குது, எப்படா எக்ஸாம் முடியும், ஐயோ தண்ணி தாகம் வேற எடுக்குது, எப்பதான் எக்ஸாம் முடியும். பல பேருக்கு பசிக்கும், அது வேற கதை. ஆனா தண்ணி தாகம் எடுக்குதுன்றதுக்கே மூளை வந்து டிஸ்ட்ராக்ட் ஆகும். நம்மளை பொறுத்தவரையும் அன்னைக்கு நம்ம மூளை டிஸ்ட்ராக்ட் ஆகக்கூடாது, நமக்கு தேவை அந்த வேலை, அதுக்காக அதுல மட்டுமே கான்சென்ட்ரேஷன் இருக்கணும். ஸோ அதனால தண்ணி பாட்டில் எடுத்துட்டு போயிடுங்க, ஒரு டிரான்ஸ்பரண்டான வாட்டர் பாட்டில். ஸோ இதுதான் முக்கியமான திங்ஸ். அப்ப நீங்க எடுத்துட்டு போக வேண்டியது ஒரு ஹால் டிக்கெட், போட்டோ தெரியலன்னா அது ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸ் சீல் போட்டது, ஒரு பேன் கார்டா இல்ல ஏதோ ஒரு கார்டு எடுத்துக்கிட்டு, பென், இந்த மாதிரி பென் பந்து முனை பெனா யூஸ் பண்ணிட்டு மாஸ்க் வித் வாட்டர் பாட்டில் இதோட போங்க. எக்ஸாம்ஸை நல்லபடியா பண்ணிட்டு வாங்க. இதுல வந்து ஓஎம்ஆர் எப்படி ஷேட் பண்ணணும், அப்படி பண்ணணுமா இப்படி பண்ணணுமா நிறைய பேர் கேட்குறீங்க. ஸோ அதை நான் சொல்லிடுறேன், ஓகேவா? எக்ஸாம்பிளுக்கு இங்க பாருங்க, ஓஎம்ஆர்ல ஏ பி சி டி இந்த மாதிரி ஆப்ஷன் இருக்கும். தயவு செஞ்சு அதுக்கு நேர் நேரா இப்படி ஒரு வட்டம் இருக்கும் பொழுது ஒழுங்கா அந்த வட்டத்துக்குள்ள ஷேட் பண்ணுங்க. இந்த மாதிரி ஷேட் வந்து ப்ராப்பரா இருக்கணும். இப்ப பாருங்க, இதுல கேப்லாம் தெரியல, ப்ராப்பரான ஷேட் இருக்கு, அவுட்டர் வெளியே வரல, இது ஒரு வட்டமா இருக்கு. அதை விட்டுட்டு இங்க பாருங்க, இதுதான் இப்படி பண்றது தப்பு, ஓகேவா? இல்லையா? ஆ இப்படி பண்றது இதுவும் தப்பு இல்லையா? நான் பண்ற பாருங்க சார் அப்படின்னு அந்த வட்டத்தையே ரொம்ப பெருசா போட்டு வச்சீங்கன்னா அதுவும் தப்பு. ஸோ இந்த மாதிரிலாம் ஷேட் பண்ணக்கூடாது. இன்னொரு முக்கியமான தப்பு பண்ணுவாங்க, இந்த மாதிரி நாலு ஆப்ஷன் இருந்துச்சுன்னா உனக்கு தெரியும் பி ஆன்சர்னு, கை போய் சில வச்சிடும், சியை ஷேட் பண்ணிடுவேன். இவ்வளவு தொலைவு பண்ணிட்டோடனே ஐயோ பி தானே போடு தப்பு சார், இது இல்ல இதுதான் ஆன்சர், இதுதான் ஆன்சர் அப்படின்னு இங்க மார்க் பண்ணுவீங்க. ஏன்பா மனுஷனுக்கு தெரியும், எனக்கு தெரியும், குழந்தை இதுதான் பண்ணிருக்குது, இது தப்பு, இது ஆன்சர் பண்ணிருக்கு, அப்ப இதுதான் கரெக்ட்னு எனக்கு புரியும். கம்ப்யூட்டருக்கு அதெல்லாம் புரியாது. கம்ப்யூட்டர் இந்த கொஷினையே இன்வேலிட் ஆக்கிடும், இதுக்கு மார்க்கே தராது, இந்த கொஷினே எடுத்துக்காது கணக்குல. அப்ப ஏதாச்சும் ஒரு ஆப்ஷனை தான் நீ சூஸ் பண்ணணும், அதையும் இந்த மாதிரி ப்ராப்பரா ஷேட் பண்ணிருக்கணும். இதுதான் ப்ராப்பரா ஷேட் பண்ணக்கூடிய ஒரு முறை. இந்த மாதிரி எல்லாம் பண்ணக்கூடாது. இதுதான் ஓஎம்ஆர் ஷேடிங் ப்ரொசீஜர். இதையும் நான் சொல்லிட்டேன். ஸோ என்னென்னலாம் பண்ணணும்னு சொல்லியிருக்கேன், என்னென்னலாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன். தயவு செஞ்சு ஒண்ணுக்கு ரெண்டு முறை நல்லாத்தையும் யோசிச்சுட்டு உன்னை நீயே செல்ஃப் எவாலுவேட் பண்ணிட்டு எக்ஸாம் ஹால்குள்ள போ.
பதட்டப்படாத, பயப்படாத, எக்ஸாம் நல்லபடியா பண்ணிட்டு வா. All the very best. நானும் உனக்காக ப்ரே பண்ணிக்கிறேன். எல்லாருக்குமே கொஸ்டின் பேப்பர் ஈஸியா இருக்கணும், எல்லாரும் நல்லா பண்ணணும் எக்ஸாம்ஸ்ன்னு சொல்லிட்டு. ஸோ முப்படை இணைந்திருக்கக்கூடிய அனைவருக்குமே அந்த காவலர் கனவு நினைவாகணும்னு நான் வேண்டிக்கிறேன். All the best guys. இணைந்திருங்கள் காவலர்களை, தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.